kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர் சீமான், நம்ம மணலியில எண்ணெய் கசிவு ஏற்பட்டுச்சு இல்லையா? மிக்ஜாம் புயல் அந்த வெள்ளத்துல வந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டு இன்னைக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அரசு udhayanidhi stalin போய் நேர்ல பார்வையிட்டு வந்திருக்கிறாரு, அமைச்சர்களும் போயிருக்கிறாங்க. ஆஹ் இந்த சம்பவத்துக்கு சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, திமுக தான் காரணம், திமுக அடுத்த தடவை ஓட்டு கேட்டு வந்தா ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த பக்கம் ஒரு பக்கம், இன்னொரு சைடு அண்ணாமலை வந்து அந்த புயல் மழை வெள்ளத்தப்பவே பாத்தீங்கன்னா திமுக அரசு நல்லா செயல்படுது, மாநகராட்சி அதிகாரிகள் தான் சிறப்பா செயல்படுறாங்க அப்படின்னு பாராட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு யூட்டர்ன் அடிச்சாரு. ஒன்றிய அரசு குழு வந்து ஆஹ் விசாரணை பண்ணிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, நல்ல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இப்ப திருப்பி அண்ணாமலை வந்து அதெல்லாம் நாங்க நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. இந்த அதிமுக ஒரு ஸ்டாண்ட் எப்படி எடுக்குதுன்னா, அதுவும் நம்ம இவரு மெயின் ரோடு ஜெயக்குமார், ஜெயக்குமாருக்கு ஒரு சந்தேகமா, எங்களுக்கு என்னமோ பிஜேபியும் திமுக கூட்டணி வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் பிஜேபி அதிகாரிகள் வந்து திமுக பாராட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சீமான், அண்ணாமலை, அதிமுக இந்த வெள்ளத்தப்ப எப்படி இத இதை எப்படி தோழர் பாக்குறீங்க? இதோட சேர்த்து நம்ம வேற நியூஸ் பார்க்க போறோம், ஃபர்ஸ்ட் இதுல இருந்து போயிடலாம்.
ஓகே, ஒன் பை ஒன்னா போயிடலாம். நான் ரிவர்ஸ்ல வரேன். ஃபர்ஸ்ட் நம்ம மெயின் ரோடு ஜெயக்குமார் அவர்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்லிடலாம், சரிங்களா? அதாவது வெள்ளத்தை பத்தி பேசுறதுக்கு அதிமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளத்துல திமுக அன்றைக்கு எதிர்கட்சி தான். ஆனா அவங்க களத்துல எப்படி வேலை செஞ்சாங்கிறதுக்கு நம்ம கிட்ட நிறைய சான்றுகள் இருக்கு. மக்களே வந்து சொல்றாங்க, அன்னைக்கு எதிர்கட்சியும் வந்து ஆஹ் களத்துல இறங்கி வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளாலே பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த வெள்ளத்துல அதிமுகவுடைய பங்கு என்ன? ஒரு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி அவங்க தான். எழுபது எம்எல்ஏஸ் வச்சிருக்காங்க. ஆஹ் எடப்பாடி அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு சேலத்துல போய் உட்காந்துக்கிட்டாரு. அது கூட எதுக்கு சென்னைக்கு வந்தாருன்னா, அன்னைக்கு வந்து அவங்களுடைய அம்மையார் இரும்பு பெண்மணி ஜெயலலிதாவுடைய நினைவு நாள். சோ அது
அம்மையார் இறந்த இந்த நன்னாளில்
ஆஹ் நன்னாளில் தொடர் அவருக்கு அவருடைய அவரு தான் வளர்றாருன்னா அவரோட ட்விட்டர் பேஜ்ல இருக்கிறவங்க கூட வளர்றான் போல. ஏன்னா கண்டிப்பா அவர் ட்விட்டர்ல வந்து நியூஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஓகே, அது நம்ம ஒரு விமர்சனமா எடுத்துக்கல. பட் போடுறவங்க கொஞ்சம் கரெக்டா போடுங்க. இன் நன்னாளில்னு சொல்றாங்க, பட் மனசுல இருக்கிறதா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நன்னால் தான் ஜெயலலிதாங்கிறவங்க இல்லைன்னா எடப்பாடிங்கிறவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது இன்னைக்கு. சோ வெள்ளத்துல அவங்களுடைய பங்களிப்பு என்ன? ஒன்னும் கிடையாது. போன வெள்ளத்துல அவங்க என்ன பண்ணாங்க? ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. இந்த வெள்ளத்துல அவங்களுக்கு அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற தகுதி கூட அவங்களுக்கு இல்ல.
ம்.
ஆனா மாறாக சில வீடியோஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சது. வேளச்சேரி பகுதிகளில், இந்த வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் ஏதாவது அங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமா? அங்க வந்து யாராவது இருக்கிற மக்கள் கிட்ட போயிட்டு
ம்.
பைட்ஸ் எடுக்கிறது, அவங்க கிட்ட போய் இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லுங்க, இந்த ஆட்சியை பத்தி ஏதாவது திட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து அபிஷியல் ஏடிஎம்கேவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் கட்சி பொறுப்புல இருக்கிறவங்களே வந்து ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணது, லைவ்ல வந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த வெள்ளத்துல அதிமுக மக்கள் பணி செய்யல.
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து இந்த ஆட்சியை பற்றியோ இந்த வெள்ள நிவாரணத்தை பற்றியோ அவர்களுக்கு பேச எந்த தகுதியும் கிடையாது. மக்கள் வந்து சொல்லட்டும். அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தின் அந்த ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச அந்த சாதனையை, அந்த சாதனை எப்படி சாதனை அது Comptroller Auditor General of India ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஒரு ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா it is a man made disaster அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
நான் ஒன்றும் இட்டு கட்டியெல்லாம் சொல்ல, நீங்க போயிட்டு உங்களுக்கு எந்த இன்டர்நெட்ல போய் சர்ச் பண்ணாலும் அந்த சிஏஜி ரிப்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெளிவா இருக்கும்.
ம்.
அதாவது நொடிக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் கன அடி நீரை வந்து எந்த வித முன் அறிவிப்பும் இல்லாமல் வந்து திறந்து விட்டதன் பின்னணியில தான் இந்த manmade disaster two thousand Chennai floods வந்து வந்ததுக்கு காரணமா சிஏஜில சொல்றாங்க. ஆக்சுவலா அது சிஏஜி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலயே வந்து டேபிள் பண்ணிருக்கணும்.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து எலெக்ஷன் வர்ற காரணத்தால அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் தான் ஜெயிக்கணும்னு ஒன்றிய அரசு விரும்பிச்சு ஜெயலலிதா அவர்களும் அந்த லாபி செஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த ரிப்போர்ட்டை டேபிள் ஆகாம பாத்துக்கிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு தள்ளி போய் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து வெளியே வந்தது. ஸோ தெளிவா இருக்கு, it's a manmade disaster. இது போல ஒரு நிர்வாகத்தை கொடுத்துட்டு இவங்க இன்னைக்கு ஒரு எதிர்பாராத, அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதற்கு மேலான வந்த ஒரு மழையை வந்து ரொம்ப வெற்றிகரமா சமாளிச்சிருக்காங்க. இதுலயும் எல்லாத்துலயும் எல்லா வெள்ளத்துலயும் வந்து ஒரு மூன்று நிலை இருக்கும் தோழர். ஃபர்ஸ்ட் அந்த அவசர காலகட்டத்துல என்ன இமீடியட் மெஷர்ஸ் எடுக்கிறோமோ, ரிலீஃப் மெஷர்ஸ் எடுக்கிறோமோ அது ஒண்ணு.
ம்.
அதுக்கடுத்து வந்து அதற்கான டேமேஜ் கண்ட்ரோல் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வெள்ள நிவாரண நிதியா இருக்கட்டும், இல்ல அவங்களை மீட்பு பணியில கொண்டு போயிட்டு முகாம்கள்ல தங்க வைப்பதாக இருக்கட்டும், இந்த போல டேமேஜ் கண்ட்ரோல். அதுக்கடுத்து வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ், அவங்களுக்கான ரீஜெனரேஷன், இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க அரசு. அரசு அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா சிஸ்டமேட்டிக்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி எல்லாம் எந்த புரிதலும் இல்லாம உட்காந்துட்டு இதுல ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ண முடியான்னு கேவலமா இருந்த ஒரு கட்சி தான் அதிமுக. அது தலைமை முதல் தொண்டன் வரை அவங்க அப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. அது வந்து மக்கள் வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வர எலெக்ஷன்ல அதற்கான பதிலடி கொடுப்பாங்க. எஸ், அப்கோர்ஸ் மக்களுக்கு ஒரு கோபம் இருந்தது, ஒரு கொதிநிலை இருந்தது, அது நம்ம இல்லைன்னு சொல்லல, கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அவர்களுடைய கோபம் தான் ஆட்சியாளர்களை இன்னும் சிறப்பா ஆட்சியை வந்து செயல்படுத்த ஒரு உந்து சக்தியா இருக்கும். அதை வந்து நிச்சயம் திமுக வந்து புரிந்து கொள்ளும். எங்கெல்லாம் வந்து அவங்க வந்து மிஸ் பண்ணாங்களோ நிச்சயம் அந்த ஏரியாக்கள்லயும் வந்து இன்னும் துரிதப்படுத்துவாங்கன்னு நம்ம நம்புவோம். அதனால ஜெயக்குமார் எல்லாம் வந்து இதை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஆஹ் அவருடைய பசங்க வந்து ஏதோ ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஜெய ஜெயக்குமாரோடைய அவர் அவருடைய மகன் ஜெயவர்தனேவா, அவருக்கு ஒரு தம்பி இருக்காரு தெரியுங்களா?
ஓ! இல்ல அவருக்கு அவருக்கே பையன் பேர பேர வயசு வரைக்கும் இருக்குமே தோழர்.
மெயின் ரோடு அரசியல் இதெல்லாம் சாதாரணங்க.
ஆமா.
அதனால.
இதெல்லாம் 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 நீங்க பேச
பேர பேர கூட விளையாட கூட போய் விளையாட சொல்லுங்க அவரை, அவ்வளவுதான். இந்த மாதிரி விஷயம்லாம் அவர் சொல்லக்கூடாது.
இதெல்லாம் இதெல்லாம் பேச மாட்டானுங்க. கலைஞர் மூணு பொண்டாட்டி கட்டினா மட்டும் இவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதுவும் அபிஷியலா கட்டினதுக்கு இவங்க பிரச்சனை வந்துடும்.
பாஸ்வேர்டு, வைஃபை பாஸ்வேர்டு எல்லாம் சொல்ற அந்த தானிய ராஜேந்திரன் அவர்கள் வந்து ஜெயக்குமாரோடைய பாஸ்வேர்டு, ஜெயலலிதாவோட பாஸ்வேர்டு, எம்ஜிஆரோட பாஸ்வேர்ட்ஸ், எம்ஜிஆரோட பாஸ்வேர்ட்ஸ் குறிச்சுக்கோங்க.
<laughs>
இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. இங்க வந்து எல்லாருக்குமே வந்து கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி இவர்களுக்கு தான் வந்து ரொம்ப பார்த்தா இவங்களை ஈஸியா அட்டாக் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க ஜனநாயகவாதிகள், எந்த விஷயத்தையும் வந்து அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, கஞ்சா கேஸ் போட மாட்டாங்க, செரீனா மேல கஞ்சா கேஸ் போட்ட வரலாம் போட மாட்டாங்க. ஓகே, விமர்சனம் பண்றோம், பண்ணிட்டு போறோம், அதுல இருந்து நம்ம எப்படி பேர் எடுக்கலாம் தான் பார்ப்பாங்களே தவிர இவங்கள மாதிரிலாம் அவதூறு வழக்கு போட மாட்டாங்க. அது ஒண்ணு. சோ இந்த அதிமுகக்கு இவ்வளவுதான் பதில். இதுக்கு மேல நம்ம அவங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள், அதாவது பாஜக நீங்க சொன்னீங்க, பாஜகன்னு கூட நம்ம விட்டுருவோம், அண்ணாமலை தான் பேசிட்டு இருக்காரு. பாஜகலயே சில சிலர் வந்து இந்த வெள்ள நிவாரணம் வந்து சிறப்பாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த எண்ணெய் விஷயம், இந்த எண்ணூர் போர்ட்ல வந்து எண்ணெய் லீக் ஆன, அதாவது இது ஆக்சிடென்டலா வந்து அது வெளியே வந்தது இல்லைங்களா, அதை பத்தி பேசியிருக்காரு. அண்ணாமலைக்கு இப்ப என்ன டென்ஷன்னா ஆருத்ரா டென்ஷன்.
ம்.
ஆர் கே சுரேஷ் சுத்தாமுகல்லாம வந்துட்டாரு.
<laughs>
வந்து ஆஜராகி அவர் வந்து பணம் வாங்கிய விஷயத்தை வந்து ஒத்துக்கொண்டார். தோழர், லட்சங்கள்ல இல்ல கோடிகள்ல தான் டிரான்சாக்சன், லட்சங்கள்ல எல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமா.
சாமானிய மக்கள் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து இன்னைக்கு போய் லைன்ல கியூல நின்றுட்டு இருக்காங்க, வெள்ள பாதிப்புக்காக அரசு கொடுக்குதுன்னு. ஆனா இவனுங்க உக்காந்த இடத்துல கோடிகள்ல வந்து விளையாடி இருக்கானுங்க. அது மக்கள் பணத்துல அதிக வட்டி தரேன்னு சொல்லி ஆருத்ரா மூலமா பணத்தை ஆட்டைய போட்டு மனுஷன் போய் இன்னைக்கு வெளிநாட்டுல தலைமறைவா இருந்து இப்போ வந்திருக்காரு. வந்து சரண்டர் ஆயிட்டார், கையை தூக்கிட்டாரு. ஐயா நான் இந்த வக்கீல் வண்டுமுருகன் கிட்ட தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து யார் யாரெல்லாம் அதன் பின்னணியில இருக்காங்களோ எல்லாரையும் சொல்லிட்டாரு. அந்த பதட்டத்துல அண்ணாமலை வந்து என்ன பண்றாருன்னா, எப்பவுமே நீங்க ஒண்ணு பாருங்க, இந்த அமர் பிரசாத் ரெட்டி ஒரு வந்து ஒரு முறை சொல்லியிருப்பார், என்னை வந்து யாராவது டார்கெட் பண்ணீங்கன்னா நான் வந்து ஆஹ் பெரியார் சிலையை வந்து டேமேஜ் பண்ணுவேன், தமிழ்நாட்டை வந்து நான் இது பண்ணிட்டு இவங்க அண்ணாமலை கிட்ட நெருங்க விடாம பாத்துக்கிட்டா இவர் பெரியாரை டேமேஜ் பண்ணுவான். இது எப்படி இருக்கு? உங்க வீட்டு குழால தண்ணி அந்த அது போலதான் இப்ப அண்ணாமலையும் ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல இருக்காரு.
சம்பந்தமே இல்லாம.
அவரு இந்த நடைப்பயணம் போனார், அது என்ன தொடர், அது பேர் என்ன எனக்கு மறந்து போச்சு. அது ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா ஒண்ணு வந்தாரு, அது பேர் என்ன?
எம் மண் எம் மக்கள்.
ஆஹ் எம்என் எம் மக்கள். சரி, அது ஃபிளாப் ஆயிடுச்சு. அது யாருமே சரியா கண்டுக்கல. அதுக்கு அதுக்கு அவங்க கட்சியிலேயே அதுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணல யாருமே. ஏன்னா அந்த கந்தசாமி படத்துல வர இதுதான், என் பேரு மீனா குமாரி, போலாமா கன்னியாகுமரி, ஒரு பஸ்ல அவர் போயிட்டு இருக்காரு.
ம்.
சோ அவருக்கு வந்து இப்போ என்ன பேசுறது தெரியல. அதனால இங்க திமுக அரசு எந்த விஷயத்த செஞ்சாலும் அதற்கு வந்து அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டா பண்ண வேண்டியதுதான். அதுல ஒன்றிய அரசு குழு வந்து இப்போ அவங்களே வந்து சொல்லிட்டு போறாங்க, இது போல இந்த வெள்ள நிவாரணம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, மீட்பு பணிகள்லாம் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதையும் ஒத்துக்கல அண்ணாமலை. அப்போ அவர் வந்து மோடியோடைய அதிகாரிகள், நம்ம அப்படித்தானே சொல்லணும், ஒன்றிய அரசோட அதிகாரிகள், ஏன்னா இடியை நம்ம அப்படித்தானே சொல்றோம்.
ம்.
மோடியோட அதிகாரிகளே வந்து அவங்க வந்து பொய் சொல்றாங்க, அவங்கள நான் நம்ப மாட்டேன்னும் போது இவர் வந்து மோடியை விட ஒரு பெரிய ஆளுமை அப்படின்னு இவர் வந்து ப்ரூவ் பண்ண வராரா அப்படிங்கிறத வந்து பாஜக இருக்கிற முன்னோடிகள் தான் வந்து சொல்லணும்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி அண்ணாமலை கூத்து ஒண்ணு இருக்கு, அங்கேயே பிராமணர்கள் விசஸ் நான் பிராமின்ஸ் இப்படிங்கிற ஒரு பாயிண்ட் போயிட்டு இருக்கு.
ம்.
எஸ் வி சேகர்ல டெய்லி ரெண்டு லிட்டர் ரத்தத்தை கடிச்சு குறவலையை கடிச்சு எடுத்துட்டு இருக்காரு அண்ணாமலையோடது. அப்புறம் இந்த இந்த பெண்கள் எல்லாம் கேவலமா பேசுவானே ஒரு ஒருத்தன், அவன் பேர் என்ன, அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வருவானே.
கல்யாணராமனா?
இல்ல இல்ல தோழர், அதுல ஒருத்தங்க ரெண்டு பேரா இருந்தா பரவாயில்ல, ஈஸியா சொல்லிடலாம். எல்லாருமே அப்படிதான் இருக்கானுங்க.
<laughs>
ரொம்ப அவர் பாக்கிறதுக்கு ரொம்ப மெல்லிய உடல் வாகுல இருப்பாரு.
பிஜேபில தோழர்.
பிஜேபி தான், பிஜேபி ஆதரவாளர்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா வந்து பார்ப்பனர்களுக்கு மட்டும் ஆதரவா பேசுவாரு.
இந்த கோயில் கா- கோயில் காசு திருடினானே எவனா?
பிஜேபியில இருக்கிற அவனே அவனே
<laughs> என்னமோ கார்த்திக்னு வரும். இளைய பாரதம்.
அவன் பேர்ல இல்ல கார்த்திக் கோபிநாத். கார்த்திக் கோபிநாத்.
<laughs>
இவனு இவனுங்க எல்லாம் பேசுறாங்க தோழர். இவனுங்க இவனுங்க பண்ணது என்ன தெரியுங்களா? இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி இணையத்துல சில நண்பர்கள் இருப்பாங்க, சில பசங்க இருப்பாங்களா ஐடில, ஐடி விங்ல இருப்பாங்க இல்லையா பிஜேபி. அதுல சங்கி பிரின்ஸ்னு ஒருத்தர் இருப்பான், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா பாத்துக்க.
அவன் அவன் என்ன பண்ணான், இவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக ஒரு ட்வீட்டை போட்டு இன்னைக்கு தலைமறைவா இருக்கான் அவன். எம்பி செந்தில் மீது ஒரு ட்வீட்டை போட்டு தலைமறைவா இருக்கான்.
ஆ.
சோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோர் இஷ்யூல வந்து டைவர்ட் பண்றதுக்காக பல விஷயங்களை செய்வாங்க. இப்ப பாருங்க, நம்மளே வந்து டைவர்ட் ஆகி பல இடத்துக்கு பேச, பல டாபிக்ஸை பேச போனோம். அதுதான் பிஜேபியோட சக்சஸ் ரேஷியோ. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவ அதே அதே அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒன்றிய அதிகாரிகள் வந்து இந்த அரசை குறை கூறியிருந்தா அதை வந்து ஒரு ஹெட்லைன்ஸ் ஆக்கியிருப்பாங்க. பாத்தீங்களா, ஒன்றிய அரசுல இருந்து வந்த அதிகாரிகளே வந்து வெள்ள மீட்பு பணி வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆட்சி உடனே பதவி விலக வேண்டும், உடனே ராஜினாமா செய்ய வேண்டும் சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அவங்க அப்படியே இவங்க எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா வந்து சொன்னதுனால, கல யதார்த்த சொன்னதுனால இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் ஆருத்ரா மேட்டருக்கே நம்ம போனோம்னா கூடிய சீக்கிரம் அதற்கு அடுத்தடுத்த கட்ட நபர்கள் எல்லாம் வந்து கைது செய்ய போறாங்க தோழர்.
ம்.
ஆர்கே வந்து இமிடியேட்டா வந்து ஒரு ரெண்டு பேரை சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் வீட்லயே வந்து அவங்களே வந்து சம்மன் பண்ணியிருக்காங்க, வந்து எங்களோட விசாரணை வளையத்துக்குள்ள வரணும், நீங்க வந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா லீகலா தானே போக முடியும். ஏன்னா அவங்க பின்னாடி ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசோட வழக்கறிஞர்கள் எல்லாம் இருக்காங்க. மாரிதாஸ்கே வந்து அட்டார்னி ஜெனரல் ஆபீஸ்ல இருந்தெல்லாம் வந்து ஆட்கள் வந்து அவருக்காக வாதாடினாங்க மாரிதாஸ்க்கு. ஸோ லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் அவங்க பக்கம் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் சட்டப்படி தான் செய்யணும். ஸோ பாஜக அவங்களுக்கு இங்க பாலிடிக்ஸ் செய்யறதுக்கான ஸ்கோப் பெருசா இல்லை. ஸோ ஏதோ ஒன்றத்தை அவங்க சொல்லிட்டு அதுல இருந்து தான் அவங்க கேம்பிள் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அடுத்ததா இன்னொரு கேரக்டர் சொன்னீங்களே, என்ன கேரக்டர்?
சீமான்.
சீமானா? சீமான் சீமான் அவரும் இப்போ வந்து உட்கட்சி பதட்டத்துல ஒண்ணு இருக்காரு தோழர். அதனால அவரால் எதையும் நிலையான ஒரு விஷயங்களை பேச முடியாது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் வந்து இந்த அரசுக்கு ஆதரவா அவர் பேசியிருப்பாரு. திமுக அரசு நல்லா தானே பண்ணுச்சு அப்படின்னு பேசியிருப்பாரு.
ஆமா,
இது பேசின உடனே அந்த கட்சியோட முன்னோடிகள் இடும்பாவன பார்ட்டிக்கா இருக்கட்டும், மாமா பையன் சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், தோழர் இந்த யூடியூப் ரூட்டை சொல்லி சொல்லி அவர் பேசுறதை கேட்டு கேட்டு மாமா பையனே நமக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு தோழர்.
சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
இருந்தாலும் துரைமுருகன் வரமாட்டேங்குது, மாமா பையன் தான் வருது. சோ இந்த ரெண்டு நபர்களும் இன்னும் மற்ற தம்பிகளும் வந்து சீமான வருவர்னு வறுக்க வறுத்து எடுத்துட்டாங்க. என்னண்ணே பல்ட்டி அடிக்கிறீங்க, நம்ம வந்து திமுக திட்டாதானே நமக்கு ஓட்டு, நீங்க போய் அவங்களை இப்ப ஆதரவுன்னு சொன்னா அப்ப நாங்க இவ்வளவு நாள் உருட்டு உருட்டெல்லாம் வேஸ்டா போயிடாதா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டியிருப்பானுங்க போல. மவனே நீ நாளைக்கு ஒழுங்கா திமுக எதிர்த்து பேசல, நீயா அப்போ நடந்துச்சுல அந்த சமாச்சாரத்தெல்லாம் நாங்க வெளியே சொல்லிடுவோம், ரேடிசன் ஹோட்டல்ல ரூம் போட்டது, கோயம்புத்தூர்ல ரூம் போட்டதெல்லாம் சொல்லிடுவோம்னு மிரட்டியிருப்பானுங்க போல. உடனே காலையில அவருக்கு ஏத்த மாதிரி அந்த எண்ணூர் சம்பவம் வந்த உடனே அதுக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு விபத்து இல்லாம ஒரு அரசு வந்து நடக்காம பாத்துக்க முடியும். ரோட்ல ரெண்டு பேரும் பைக்ல போறான், கொழுப்பு எடுத்து அவன் போய் கீழே விழுந்து அவன் போய் ஏதோ யார் மீதையும் மோதிட்டா அரசு என்ன பண்ண முடியும்? அது போல அதுக்காக நான் வந்து தப்பிக்க விரும்பல. இது போன்ற என்விரான்மெண்டல் ஹசார்டஸ் நடக்காம அரசு பாத்துக்க வேண்டியது மிக மிக கவனக்குறைவு, மிக கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த டேமேஜ் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீயோட ஈகோ சிஸ்டத்தையே வந்து டேமேஜ் பண்ணிடும் தோழர். ஆல்சோ இங்க மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல் அவர்கள் போய் பார்வையிட்டு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப வேலிடான பாயிண்ட். இவங்க அந்த கிளீனிங் பர்பஸ்க்காக வந்து இவங்க அந்த கிளீனிங்காக டிப்ளாய் பண்ண ஆட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற லோக்கல் மீனவர்கள் தான். ஆக்சுவலா அப்படி பண்ணக்கூடாது. நீ டெக்னீஷியன்ஸை இதுலயே நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களை தான் வந்து நீங்க இந்த கிளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணணும். அப்கோர்ஸ் நீங்க மேன் பவர் சப்போர்ட் வேணா நீங்க அந்த அது போன்ற நபர்கள் கிட்ட இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதை கமல் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அரசுக்கு ஏற்ற ஒரு பாசிட்டிவ் கிரிட்டிசிசம் கொடுக்கறத என்னைக்குமே வரவேற்கிறோம். அது சீமானாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், விஜயோட மகன் சஞ்சயாக இருக்கட்டும், யாருனாலும் அந்த ஆலோசனை கொடுக்கட்டும், தப்பு இல்லை. ஆனா செஞ்சிட்டு இருக்கிற ஒரு வேலையை இன் ப்ராக்ரஸ்ல இருக்கும் போதே அதை வந்து கிரிட்டிசிசம் செய்து அதுல பொலிட்டிக்கல் ஒரு கேம்பிள் எடுக்கிறது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த வெள்ளத்திலையும் சீமான் அவர்கள் அதைத்தான் செய்ய முயற்சி செய்தார். ஒரு போட் எடுத்துட்டு போயிட்டு ரெண்டு பால் பாக்கெட் எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு உடனே நீ இஷ்டத்துக்கு பேசுற. ஏன்டா உட்காந்து களத்துல அவ்வளவு வேலை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் வெள்ளம் மழை வந்து அந்த நைட்ல இருந்தே வந்து திமுக திமுகவாக இருக்கட்டும் இல்ல அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் round the clock twenty four bar seven வேலை செஞ்சவங்களெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியுது.
அப்படி இருக்கும்போது உன்னால வேலை செய்ய முடியலன்னா ஒதுங்கியாவது நின்று நீங்க இந்த அரசுக்கு ஆதரவு நீங்க கொடுங்க. வெள்ளம்லாம் முடியட்டும், வடியட்டும், அதுக்கப்புறம் உட்காந்து பேசுவோம். ஒரு டேபிள் ஒரு டேபிள் கான்ஃபரன்ஸ் ஒண்ணு போட்டு நம்ம யார் தப்பு என்ன தப்புன்றதை பேசலாம். ஆனா இந்த சீமானுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி கிடையாது. காரணம் அவருடைய அஜெண்டா அப்படி. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, அது நமக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ, ரா உளவாளின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் இல்லை நம்மளும் சொல்லுவோம். ஏன்னா உங்க நடவடிக்கை அப்படிதான் இருக்கு. சி மாநிலம் முக்கியமா உன்னுடைய தத்துவம் முக்கியமானா மாநிலம் தான் ஃபர்ஸ்ட். தத்துவத்தை கூட நீ கொஞ்சம் கொஞ்ச நேரத்தை தள்ளி வச்சுக்கலாம்.
ம்.
மாநிலமே இங்க தத்தளிச்சிட்டு இருக்கு ஒரு விஷயத்துல. உன்னால முடிஞ்சா உதவு, இல்லாட்டி ஒதுங்கி நில்லு. இதுதான் நம்மளோட பாலிசி. சோ இந்த எண்ணூறு அந்த எண்ணெய் படலங்கள் மீட்பு பணியில முடியட்டும், அதன் பிறகு பேசலாம். அதுக்கு முன்னாடி அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கு சீமானுக்கு எந்த தார்மீக ரீதியான அருகதையும் கிடையாது.
தோழர், கடைசியா இந்த எபிசோடுக்கான கடைசி செய்தி. நேத்து முந்தா நாள் இரண்டு நாள் பார்த்திருப்பீங்க ட்விட்டர்ல, பெரியாருடைய புகைப்படத்தை அந்த சங்கி கூட்டம் எடிட் பண்ணி ஒரு பன்னி பன்றியுடைய முகத்துல வச்சு அந்த ஒரு கார்ட்டூன் ஏஐ எஃபெக்ட்ல அது பண்ணிருந்தானுங்க. பண்ணி சர்க்குலேட் ஆச்சு. அவங்க நினைச்சிருப்பானுங்க, நான் பெரியாரை நம்ம அவமதிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு. அது வழக்கம் போல அவங்க
தப்பு பண்ணிட்டியே, பண்ணிட்டியே, தொட்டு இருக்க கூடாது, அந்த டைலாக் தான் தோணுது. அதாவது நீங்க என்ன கேட்க வரீங்கன்னு புரியுது. பன்றி வந்து ஒரு அருவருக்கத்தக்க விலங்கு அப்படிங்கிறத மைண்ட் செட் வந்து எவனுக்கு இருக்கோ அவன் ஒரு பிற்போக்குவாதி. எல்லா விலங்குகளும் இங்க வந்து ஒரு ஓரின ஓர் யூனிசெல்லுலர் ஆர்கனிசம் சொல்லுவாங்களே, அமீபா, அமீபா முதற்கொண்டு மனுஷன் முதற்கொண்டு டைனோசரே இருந்து ஒரு காலத்துல இருந்தாலுமே எல்லாமே ஒரு வகையில வந்து ஒரு அது ஒரு அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். அதை நம்ம அப்படியே ஏத்துக்கணும். அதுதான் யதார்த்தம், அதான் இயற்கையும் நமக்கு சொல்லியிருக்கு. உங்க பார்வைக்கு நான் ஒரு மாதிரி தெரியலாம், என் பார்வைக்கு நீங்க ஒரு மாதிரி தெரியலாம். ஆனா நான் என்ன பாக்குறது, நான் என்ன அதை அதை எப்படி சொல்றது, இது மாதிரி பிற்போக்குவாதிகள் எப்படி யோசிக்கிறாங்கன்னே நம்மளால யோச புரிஞ்சிக்க முடியல. பன்றி மிக மிக அழகானது, அது வந்து அந்த உயிரினத்துக்குன்னே சில சிறப்புகள் இருக்கு. உம் அவரை வச்சு நீங்க அதுவும் பெரியாரை வந்து நீங்க பன்றி கூட ஒப்பிடுறீங்கன்னா அந்த ஓவியத்தை வந்து நான் வந்து உண்மையா ரொம்ப ரசிச்ச தோழர், பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது.
கியூட்டா இருந்துச்சு பாக்க.
ஆக்சுவலி நமக்கு இப்படி தோணல பாருங்களேன். இப்போ பெரியாரை வந்து இவன் கிண்டல் கேலி செய்யறதா நினைச்சு பண்ணான். ஆனா அது வந்து அவன் அவன் பண்ணே புடிங்கி அவனே திருப்பி அடிக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. பெரியாரிஸ்டும் முற்போக்குவாதிகளும் தமிழக மக்களுமே சரி, இந்த விஷயங்களை மக்களை கூட நான் பாராட்டுறேன். மக்களை வெகுஜன மக்களே வந்து நல்லா தானே இருக்கு, இதுல என்ன இருக்கு, இருக்கட்டும்பா, அவர் மக்களுக்காக போராடினாருப்பா, கரெக்டாப்பா, அந்த மூத்திர செட்டியோட அதை போராடினாருன்றதை நீங்க மறுபடியும் ஒரு முறை புரிய வச்சிட்டீங்க. அவன் பண்ணா பாத்தீங்களா, அந்த மூத்திர செட்டியோட கரெக்டா போட்டிருக்கீங்க. அது உண்மைதான். பெரியார் அவர்கள் அந்த வயசுலயும் வந்து மக்களுக்காக போராடினாருங்கிறத ஒரு கார்ட்டூன் எஃபெக்ட்ல பண்ணியிருக்காங்க. வரவேற்கிறோம். அந்த படைப்பாளிக்கு வந்து உண்மையாவே மனமார்ந்த பாராட்டுகள் தோழர். மேலும் மேலும் இது போல அவர் பண்ணணும்.
கண்டிப்பா. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் அந்த இமேஜ தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். எனக்கு கான்ட்ரவர்சி அதுக்கு பின்னாடி நான் டக்குன்னு சோசியல் மீடியா ஓபன் பண்ணி பாக்குறப்ப நல்லா இருக்கே போட்டோஸ், யாரா பண்ணது அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுச்சு.
அழகா இருக்கு தோழர், பார்க்க அழகா இருக்கு. நீங்க வந்து இப்போ சைனால பெரியார பெரியாள் ஆக்கணும்னா நீங்க டிராகன் எஃபெக்ட் கூட போட்டு சைனால கூட நீங்க இந்த லோகோ நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் கங்காரு போட்டோல கூட மெர்ஜ் பண்ணி அதை ஆஸ்திரேலியாவில கூட நம்ம பெரியாரை வந்து கொண்டு போகலாம்.
ம்.
நல்ல ஐடியா கொடுத்துருக்காங்க தோழர். பெரியாரிஸ்டுகளை பார்த்து கத்து, சங்கிகளை பார்த்து கத்துக்கோ.
ஆமா. <laughs>
நம்ம வந்து வெறும் அவரோட போட்டோ வச்சு நம்ம இது பண்றோம். நமக்கு போட்டோ முக்கியம் கிடையாது, தத்துவம் தான் முக்கியம். அவரை எங்கேயாவது அசிங்கப்படுத்த போனோம் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. பெரியார் இருந்திருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு வந்து இந்நேரம் பாராட்டு மழை பாராட்டு பத்திரம் வாசிச்சிருப்பாரு.
கண்டிப்பா. ஏன்னா சமீபத்துல மாமன்னன் திரைப்படம் பன் பன்றியை வச்சு ஒரு இழிவான பொருள்னு இந்த சனாதனம் தான் போதிக்குது அதையும். சோ அந்த விஷயத்தையுமே பிரேக் பண்ற மாதிரி ஒரு udhayanidhi stalin அந்த இமேஜ் நடிச்சிருப்பார்.
அடிச்சு உடைச்சிட்டாரு. அந்த அந்த பார்வையை உடைச்சிட்டாரு. பன்றிக்கும் பன்றிக்கும் அதுல வந்து ரெக்கையெல்லாம் வச்சு பன்றியே அழகா காமிச்சிருப்பாரு. கதையே பன்றி தானே, பன்றி குட்டி எந்த ஹீரோ உங்க கையில தூக்கி வச்சிருக்காங்க.
ம்.
சோ அவ்வளவுதான். இது வந்து நம்ம ரொம்ப thanks, அந்த செய்த நபருக்கு thanks சொல்லிடலாம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா தோழர். சரி தோழர், நம்ம அடுத்த எபிசோட்ல தொடர்ந்து பேசலாம்.
நன்றி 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 நேயர்களுக்கு நன்றி.
வணக்கம்.